கத்துக்குட்டி அணி தானே யூஎஸ்ஏ, ஈஸியா அடிச்சு முடிச்சு மூணாவது வெற்றியை பதிவு பண்ணலாம் அப்படின்னு போன இந்திய அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாங்க யூஎஸ்ஏ அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகே, என்ன நடந்திருக்கு India vs USA போட்டியில அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். உலகக்கோப்பை தொடரோட இருபத்தி ஐந்தாவது போட்டியில இன்னைக்கு யூஎஸ்ஏவும் இந்தியாவும் மோதினாங்க. குரூப் ஏல இருக்கக்கூடிய இந்தியா மற்றும் யூஎஸ்ஏ அணிகள் அவங்க விளையாண்ட முதல் ரெண்டு போட்டியிலேயே அபார வெற்றிகளை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு அணிகளும் தான் பாயிண்ட்ஸ் டேபிள்ல டாப் டூ பொசிஷன்ல இருக்காங்க. இதனாலேயே இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. குறிப்பா யூஎஸ்ஏ பொறுத்தளவுக்கு கத்துக்குட்டி அணி தான் ஈஸியா அடிச்சு முடிச்சிடலாம் அப்படின்ற நினைப்போட தான் போனாங்க பாகிஸ்தான் அணி. ஆனா சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் யூஎஸ்ஏ அணி சூப்பரா வின் பண்ணாங்க. இதனாலேயே இந்திய அணிக்கும் அதிர்ச்சியை கொடுப்பாங்களா யூஎஸ்ஏ அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமா இருந்துச்சு. எதிர்பார்ப்புக்கு மத்தியில தொடங்கின இந்த போட்டியில இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா டாஸ் வின் பண்ணாரு, பவுலிங்கை சூஸ் பண்ணாரு. அதற்கேத்த பலன் கிடைச்சதா அப்படின்னா கண்டிப்பா கிடைச்சது. தொடக்கத்திலேயே அட்டகாசமா பவுல் பண்ணாரு Arshdeep singh. அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. ஜஹன்கீர் டக் அவுட் ஆனாரு. ஆண்ட்ரேஸ் ரெண்டு ரன்களை வெளியேற ஸ்டீவன் டெய்லர் மட்டும் பொறுமையா ஆடிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு கை கொடுத்த ஆரன் ஜோன்ஸ் இருபத்தி ரெண்டு பந்துகளை பதினோரு ரன்கள் எடுத்து வெளியேற போராடி பார்த்த ஸ்டீவன் டெய்லர் முப்பது பந்துகளை இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸர்கள் விளாசி இருந்தாரு. இந்த மேட்ச் ஆனது நியூயார்க்ல நடந்துச்சு. நியூயார்க் பிச்சை பத்தி சொல்லவே தேவையில்லை, ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துருச்சு. பவுலர்ஸுக்கு தான் செம்ம சாதகமா இருக்கும் அப்படிங்கிறதுனால யூஎஸ்ஏ பேட்ஸ்மேன்களும் ஆரம்பத்துல இருந்து தடுமாற ஆரம்பிச்சாங்க. பெரிய அளவுல ரன்களை சேர்க்கவே முடியல. மிடில் ஆர்டர்ல உள்ள வந்த என் ஆர் குமார் அதிரடியில மிரட்ட இருபத்தி மூணு பந்துகளை இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்தாரு. ஆண்டர்சன் அவரோட பங்குக்கு பன்னெண்டு பந்துகளை பதினைந்து ரன்களும், ஹர்மித் சிங் பத்து பந்துகளை பத்து ரன்களும் எடுக்க இருபது ஓவர்கள்ல போராடி யூஎஸ்ஏ அணி நூத்தி பத்து ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க எட்டு விக்கெட் இழப்புக்கு. இந்திய அணியில அதிகபட்சமா Arshdeep singh நான்கு ஓவர்ல பந்து வீசி வெறும் ஒன்பது ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்ல வீழ்த்தினாரு. ஹர்திக் பாண்டியா நான்கு ஓவர்கள் பந்து வீசி பதினான்கு ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. அதுல ஒரு மிடன் ஓவரையும் வீசி இருந்தாரு. அக்சர் பட்டேல் மூணு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஐந்து ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. நூத்தி பதினோரு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க இந்திய அணி. கண்டிப்பா இந்த ஒரு ஸ்கோரை இந்திய அணி பதினஞ்சு ஓவர்களே அடிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா அதிர்ச்சியை கொடுத்தாரு யூஎஸ்ஏ பவுலரான Netravalkar. விராட் கோலி முதல் பாலே டக் அவுட் ஆனாரு. கேப்டன் ரோஹித் சர்மா ஆறு பந்துகள்ல மூணு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. இந்திய அணி பத்து ரன்களுக்குள்ளேயே ரெண்டு விக்கெட் இழந்துட்டாங்க. வழக்கம் போல போராட ஆரம்பிச்சாரு Rishabh Pant, கூடவே Suryakumar yadav. ரிஷப் பண்டாலையும் பெரிய ஸ்கோர் அடிக்க முடியல. இருபது பந்துகளை பதினெட்டு ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுக்க முப்பத்தி ஒன்பது ரன்களுக்குள்ளேயே மூணு விக்கெட்ல இருந்து தடுமாற ஆரம்பிச்சாங்க இந்திய அணி. உள்ள வந்த சிவம் டுபே சூரியகுமார் யாதவோட பார்ட்னர்ஷிப் அமைச்சு பொறுமையா இந்த மேட்சை நகர்த்தி கொண்டு போனாங்க. பவுண்டரியே வேணா சிங்கிள்ஸ்லயே பொறுக்கி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அழகா சிங்கிள்ஸ் ரொட்டேட் பண்ணி பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணாங்க. யூஎஸ்ஏவோட பவுலிங் ஃபீல்டிங் தரமா இருந்துச்சு அப்படிங்கறத சொல்லியே ஆகணும். கடைசி ஆறு ஓவர்கள்ல இந்தியாவோட வெற்றிக்கு நாற்பத்தி நான்கு ரன்கள் தேவைப்பட்டது. என்னடா இது பாகிஸ்தானுக்கு நடந்த மாதிரி இந்தியாவுக்கு நடந்துரும் போலயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஒன்னும் பிரச்சனை இல்லை, நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி Suryakumar yadav, சிவம் டுபே கடைசி கட்டத்துல அதிரடியை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நிலையா விளையாண்ட Suryakumar yadav நாற்பத்தி ஒன்பது பந்துகள் அரைசதம் கடந்தாரு. சிறப்பா விளையாண்ட இந்திய அணி பதினெட்டு புள்ளி ரெண்டு ஓவர்கள்லயே நூத்தி பதினோரு ரன்கள் எடுத்துட்டாங்க மூணு விக்கெட் இழப்புக்கு.
கடைசி வரைக்கும் களத்துல இருந்த Suryakumar yadav மொத்தமா நாற்பத்தி ஒன்பது பந்துகளை ஐம்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸர்களையும் ரெண்டு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. சிவம் டுபே மொத்தமா முப்பத்தி ஐந்து பந்துகளை முப்பத்தி ஒரு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் ஒரு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இதனால இந்திய அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்ல இந்திய அணி விளையாண்ட மூணு போட்டியிலையும் வின் பண்ணி ஹாட்ரிக் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா யூஎஸ்ஏ பாராட்டியே ஆகணும். நல்லாவே டஃப் ஃபைட் கொடுத்திருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க, யூஎஸ்ஏவோட ஃபைட்டிங் கேம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.